அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். قال الله تعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: أفضل الصيام بعد رمضان شهر الله محرم أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்களையும் இவ்வுலகத்தையும் படைத்து அருள் பாலிப்பவன் எல்லாம் அல்ல அல்லாஹ் தான். அல்லாஹ்விற்கு இந்த உலகத்திலே எந்த விதமான ஈடு இணை எதுவுமே கிடையாது. அவனுடைய சக்திக்கு முன்னால் அனைத்து வஸ்துகளுமே மிகவும் தூரத்தில் இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹு ஜல்லசானு தாலா நம்மையெல்லாம் படைத்து பாதுகாக்கக்கூடிய ரஹ்மான் என்பதால் அல்லாஹ் அவன் மட்டும்தான் உயர்ந்தவனாக இருக்கின்றான் என்று கேட்டால் அல்லாஹ் உயர்ந்தவதுவான், அதிலே எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் என்ற அந்த நான்கு எழுத்துக்களிலேயுமே அல்லாஹுடைய வல்லமை மிகவும் கீர்த்தியாக உயர்ந்ததாக இருக்கின்றது. அல்லாஹ் என்று சொல்கின்ற பொழுது குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் உள்ளதே ஹலக்க சமாவாத்தி வல்லர். அல்லாஹ் என்பவன் இந்த உலகத்தை, வானத்தை, பூமி அனைத்தையுமே படைத்தவன் என்று சொல்லுவான். அல்லாஹ்விலே முதல் இருக்கக்கூடிய அலிஃபை நீக்கிவிட்டு லில்லாஹ் என்று சொன்னால் கூட அந்த அல்லாஹ்வைத்தான் குறிக்கும்.
லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல்லர், இந்த வானம் பூமியுடைய அத்தாட்சி அதிகாரம் அத்தனையுமே இறைவனிடத்தில்தான் இருக்கிறது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான். லில்லாஹுவிலே முதல் லாமை நீக்கிவிட்டு லஹு என்று சொன்னாலும் அது அல்லாஹ்வைத்தான் குறிக்கும். லஹு முல்கு சமாவாத்தி வல்லர், அந்த அல்லாஹுக்கே இந்த வானம் பூமியுடைய அத்தாட்சி அனைத்தும் இருக்கிறது என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். ஒவ்வொரு எழுத்தாக நீக்குகின்ற பொழுது கடைசியில் ஹூ என்று வருகின்றதே, அந்த ஹூ என்று சொன்னால் கூட அதுவும் அல்லாஹ்வைத்தான் முழுமையாக குறிக்கக்கூடிய செய்தி. ஹூ அல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹு, அந்த ஹூ என்று சொல்லக்கூடியதும் அல்லாஹ்வைத்தான் குறிக்கும். அல்லாஹ் எப்படி கீர்த்தியானவன், அல்லாஹ் எப்படி மிகவும் உயர்வான குணமுடையவன், உயர்ந்த அந்தஸ்துடையவனோ, அதே போல அல்லாஹ் என்ற அந்த ஒற்றை சொல்லை எடுத்தால் கூட, தனித்தனியாக பிரித்தால் கூட அல்லாஹ் தான் நிலைத்திருப்பான். இவை எல்லாம் பார்க்கின்ற பொழுது உலகமே இல்லாமல் போனால் கூட அல்லாஹ் தான் முழுமையாக நிற்பான். கியாமத்து நாளில் அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, எல்லாமே அழிந்துவிடும். சூரத் ரஹ்மானில் வரும் என்ன வரும்? யபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ்வுடைய அந்த திருமுகம்தான் காட்சியளிக்கும் அல்லாஹ் சொல்லுவான் அல்லவா, அதே போலத்தான் அல்லாஹ் என்றவன் எல்லா விதத்திலேயுமே உயர்வானவன், தன்னுடைய பெயரிலே கூட உயர்வானவன். அதே போலத்தான் அல்லாஹ் என்ற ஒரு பெயர் ஏதாவது ஒரு பெயரோடு சேர்ந்து விடுமே என்று சொன்னார். சாதாரணமாக அப்தாக இருக்கின்றவன் அல்லாஹோடு சேர்த்து அப்துல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அந்த அர்த்தமே மாறிவிடுகின்றது. அதே போல உலகத்திலே அல்லாஹ் ஒரு சில சொற்களுக்குத்தான் அவனோடு பெயரோட சில பெயர்களை இணைத்து கூறி காட்டுகின்றான். அப்படி இணைக்குகின்ற பொழுது அந்த பொருள்களுக்குமே உலகத்திலே ஈடு இணையல்லாத மிகவும் விசாலமான கருத்துடையதாக மாறுகின்றது. உதாரணமாக நம்ம காபத்துல்லாவை சொல்லலாம். காபா என்று அழைப்போம். அதற்கு இன்னொரு பெயர் இருக்கிறது பைத்துல்லா, அல்லாஹுடைய இல்லம். வெறும் காபாவாக இருக்கின்றது. அல்லாஹ் சேருகின்ற பொழுது, காபாவாக சேருகின்ற பொழுது, இந்த துல்ஹஜ் மாதத்திலே இந்த புனிதமான ஹஜ்ஜின் கிரிகையின் போது நாம் விசாலமாக பார்த்திருப்போம். எத்தனை லட்சோப லட்ச மக்கள்களே அந்த ஒரு சிறு கிரவுண்டு மிஞ்சி போனால் ஒரு 5 அல்லது 10 ஏக்கர் உட்பட்டக்கூடிய மக்கள் 40 லட்சம் 30 லட்சம் மக்களை ஒன்று கூடக்கூடிய அளவுக்கு விசாலமாக இருக்கின்றது. நீங்கள் உலகத்திலே சாதாரணமாக நமது பள்ளிவாயிலே தொழுதும் என்று சொன்னால் ஒரு ரக்காத்துக்கு ஒரு நன்மை தான் கிடைக்கும். 27 மடங்கு என்று சொல்கின்றார்கள் ஜமாத்தோடு சேருகின்ற பொழுது.
ஆனால் காபத்துல்லாவிலே அதே ரக்காத்துக்களையும் தொழுதால் 1,00,000 மடங்கு நன்மை கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். மஸ்ஜித் நபியை குறிப்பிடுகின்றது 50,000 நன்மைகளும், பைத்துல் முகத்தஸை குறிப்பிட்டு 25,000 நன்மை கிடைக்கின்றது. ஆனால் அந்த காபத்துல்லாவுக்கு ஏன் 1,00,000 நன்மை? அல்லாஹ் கூட சேர்ந்து இருப்பதின் காரணமாகத்தான். அது மட்டுமல்ல, அந்த காபா என்ற ஒரு சிறு கட்டடத்தை இந்த புனிதமான காபாவிலே அல்லாஹ் சேர்கின்ற பொழுது அதை சுற்றியுள்ள மதாஃப் என்று சொல்வார்களே, தவாப் செய்யக்கூடிய இடம், அத்தனை இடத்தையுமே அல்லாஹ் ஹராமானதாக, அதாவது புனிதமானதாக ஆக்கி இருக்கிறான் என்று சொன்னால் இந்த காபா தான். அல்லாஹ் சேருகின்ற பொழுதுதான். இந்த காபாவிலே அல்லாஹ் சேருகின்ற பொழுது நீங்கள் காபத்துல்லாவுக்கு போகின்றீர்கள், ஒரு இபாதத்தும் செய்யவில்லை, காபத்துல்லாவை பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னால் உங்கள் மீது 20 நன்மைகள் இறங்குகின்றது. அல்லாஹ் ஒரு நாளைக்கு காபத்துல்லாவிலே 120 நன்மைகளை இறக்குகின்றான். தவாவு செய்யக்கூடியவருக்கு 60 நன்மைகளையும், அங்கே தொழுபவருக்கு 40 மடங்கு நன்மைகளையும். காபத்துல்லாவின் ஒரு இபாதாத்தும் செய்யவில்லை, காபத்துல்லாவை பார்த்து கொண்டே இருந்தால் அதற்கு 20 நன்மைகள் தருகிறார் என்று சொன்னால் அந்த காபாவுடன் அல்லாஹ் என்று சேருகின்ற பொழுது, தமிழிலே ஒரு பழமொழி சொல்லுவோம் அல்லவா, பூவோடு சேர்ந்து நாறு மணக்கும் போல இந்த காபா என்பதோடு அல்லாஹ் சேருகின்ற பொழுது அந்த இடமே விசாலத்துக்குரியதாக பரக்கத்திற்குரிய இடமாக மாறிவிடுகின்றது. அதே போலதான் அல்லாஹ் அவனுடைய இந்த சன்மார்க்கத்தை உலகத்திலே எடுத்துரைப்பதற்காக கிட்டத்தட்ட 4 வேதங்களை இறக்கி வைத்தான். ஜபூர், இஞ்சில், தௌராத்து, குர்ஆன் ஷெரீஃபை இறக்கி வைத்தான். ஆனால் இந்த 4 வேதங்களிலே குர்ஆனுக்கு மட்டும்தான் கலாமுல்லா, அல்லாஹுடைய பெயர், அல்லாஹுடைய பெயர் கலாமுல்லா என்று இருக்கிறது. மற்ற 3 வேதங்களுக்கும் அல்லாஹுடைய பெயர் அதோடு சேரவில்லை. இந்த அல்லாஹுடைய பெயர் கலாமுல்லா, அல்லாஹுடைய பெயர் என்று ஒரே வார்த்தை வந்ததின் காரணமாக இன்றளவும் இன்றைய அறிவியல் எவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைந்திருந்தாலும் கூட அந்த அறிவியலுக்கே போட்டி போடக்கூடிய அளவிற்கு, அறிவியலுக்கே சவால் விடக்கூடிய அளவுக்கு குர்ஆனுடைய கருத்துக்கள் எண்ணற்ற முறையில் அறிவியல் கருத்துக்களை கூறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த கலாமோட அல்லாஹுடைய என்ற வார்த்தையை சேர்ந்ததன் காரணமாக அல்லாஹ் போட்டியிடுகிறான் அல்லவா, பாத்தூபி சூரத்தி மிமிதிலி, இதே போல ஒரு சிறிய சூறாவை கொண்டு வார்கள் என்று எப்படிப்பட்ட மக்களை எல்லாம் போட்டி போட்டு கூப்பிட்டான். அன்றைய காலத்திலே கவிதையிலே மிகவும் உயர்வாக கருதக்கூடியவர்கள், அரபுலகத்திலே மிகப்பெரிய கவிஞர்களெல்லாம் இருந்தார்களே, அந்த கவிஞர்களை பார்த்து அல்லாஹ் கேட்டான், ஃபாத்தூபி சூரத்தி மிமிதிலி, இதே போல ஒரு சிறிய வசனத்தை உங்களால் கொண்டு வர முடியுமா என்று கேட்டான். ஏன் கேட்டான் தெரியுமா? அது கலாமுல்லா, கலாமோடு அல்லாஹ் என்ற வார்த்தை சேர்ந்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் இவ்வளவு பெரிய விசாலமான வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றான். அதே போலத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலோட 1,24,000 நபிமார்களே 313 முர்சல்மார்கள் இருந்தால் கூட ரசூலுல்லாஹ் என்று பிரத்யேகமாக அழைக்கப்படக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அந்த ரசூலோடு அல்லாஹ் சேருகின்ற பொழுது ரசூலுடைய நகம் புனிதம் பெறுகின்றது, ரசூலுல்லாஹுடைய வேர்வை புனிதம் பெறுகின்றது, ரசூலுல்லாஹுடைய முடி புனிதம் பெறுகின்றது, ரசூலுல்லாவே புனிதம் பெறுகின்றார்கள். எத்தனை நபிமார்கள் வந்தாலும் எத்தனை படைப்பினங்கள் வந்தாலும் ரசூலுல்லாவுக்கு ஈடு இணை எந்த அளவும் இல்லை என்று சொன்னால் ரசூலோடு அல்லாஹ் சேர்ந்ததினால்தான். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் புனிதமானவன், அல்லாஹ் கீர்த்தியானவன். அந்த அல்லாஹ் யாரோடு சேர்கின்றானோ, எந்த வஸ்தோடு அல்லாஹ் சேருகின்றானோ அந்த வஸ்துவும் கீர்த்தி அடைகின்றது. அதே போலதான் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் கூறுகின்ற பொழுது சொல்வான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஸர ஷஹரன் ஃபீ கிதாபில்லா. இந்த உலகத்திலே அல்லாஹ் 12 மாதங்களை படைத்திருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். 12 மாதங்களிலே முஹர்ரமிலே தொடங்கி துல்ஹஜ் வரை எத்தனையோ மாதங்கள் இருக்கின்றது. அதில் புனிதமான ரமலான் மாதம் இருக்கின்றது, புனிதமான துல்ஹஜ் மாதம் இருக்கின்றது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த ரபீஉல் அவ்வல் மாதம் இருக்கின்றது. எத்தனையோ மாதங்கள் இருந்தாலும் கூட அல்லாஹ் இந்த முஹர்ரம் மாதத்தை தான் ஷஹருல்லாஹ், அல்லாஹ்வுடைய புனிதமான மாதம் என்கின்றான். கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஒரு வார்த்தையே இந்த முஹர்ரமுடைய மாதம் எவ்வளவு மாட்சிமை பொருந்தியது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அதனால்தான் இந்த மாதத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், யா ரசூலுல்லாஹ், இந்த ரமலான் மாதத்திற்கு அப்புறம் ஏதாவது ஒரு சிறப்பான மாதம் இருக்கின்றதா என்று கேட்பார்கள். சொல்வார்கள், ஷஹருல்லாஹி முஹர்ரம், அல்லாஹுடைய மாதமாகிய இந்த முஹர்ரம் மாதம்தான் மிகப்பெரிய மாண்பை பொருந்திய சிறப்பான மாதம் என்று சொல்வார்கள். இந்த ரமலான் முஹர்ரம் மாதம் முழுவதுமாக மாட்சிமை பொருந்ததாக இருந்தாலும் கூட இந்த முஹர்ரம் மாதத்திலே வரக்கூடிய 10வது நாளாகிய ஆஷுராவுடைய நாள் மிகவும் உன்னதமான நாள் என்று சொன்னால், அன்றைய நாள் அல்லாஹ் ஜில்லசானத்தாலா பல்வேறு விதமான சிறப்புகளை, உதாரணமாக அவனுடைய ஆட்சி அதிகாரத்தை, அவனுடைய வல்லமையை படைத்த நாள் இந்த நாளை தான். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அல்லாஹ் இன்றைய தினம்தான் வானத்தையும் பூமியையும் படைத்தான், சூரியனையும் சந்திரனையும் படைத்தான், அரசையும் குருசையும் படைத்தான், உலகத்தில் உள்ள நபிமார்களையும் படைத்தான், மலக்குமார்களையும் படைத்தான், கலமை படைத்தான். எல்லாமே இந்த அதிகாரம் படைத்த இந்த ஆசுராவுடைய நாள் தான். இந்த நாள் அல்லாஹுடைய வல்லமையை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருந்தது. அதே போல யார் சோதனையை திக்கிக் கொண்டு தவித்துக் கொண்டிருந்தார்களோ அந்த மக்களுக்கு அருள் புரிந்த நாளும் இந்த நாள் தான்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலிலே இந்த பிரம்மாண்டமான வெள்ளம் வருகையிலே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலிலே எல்லாரும் ஏறிவிட்டார்கள். அவரை கொண்டு ஈமான் கொண்ட மக்கள் எல்லாரும் ஏறிக்கொண்ட பொழுது கப்பல் ஓடுகின்றது ஓடுகின்றது. கிட்டத்தட்ட 6 மாத காலம் பிரம்மாண்டமான வெள்ளத்திலே சிக்கி ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நிற்பதற்கு எந்த விதமான முகாந்தரமும் இல்லை. அல்லாஹ் ஜூத் என்ற மலை அடிவாரத்திலே, ஜோர்டான் இருக்கக்கூடிய ஜூத் என்ற மலையுடைய அடிவாரத்திலே இந்த ஆசுராவுடைய நாள் அன்றுதான் கரை ஒதுக்க செய்தான். அதே போல மூசா நபியுடைய கூட்டத்தார்களை இன்றைய தினம்தான் ஈடற்ற முறை செய்தான், ஃபிரௌனை மூழ்கடித்து. இதே போல எத்தனையோ வரலாற்று நிகழ்வுகளை நாம் அப்படியே சொல்லிக்கொண்டே வரலாம். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய அருள் இன்றைய ஆசுராவுடைய முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் தான் வெளிப்பட்டது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக இந்த முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாளாகிய ஆஷுராவுடைய நாள் தான் அல்லாஹுடைய அளப்பரிய கருணை ரஹீம் என்று சொல்கின்றோம் அல்லவா? அல்லாஹ் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கும் மறுமையிலே இருக்கக்கூடியவருக்கும் எல்லாத்துக்கும், முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் கிருபை செய்யக்கூடிய சொல்கின்றோம் அல்லவா? அந்த வல்ல ரஹ்மானாகிய அல்லாஹுடைய முழு கிருபையும் இறங்கக்கூடிய நாள் தான் இன்று. ஏனென்று சொன்னால் எத்தனையோ பாவிகள் பாவம் செய்த மக்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை நீ மன்னித்தருள்வாயாக என்று இருக்கிறவேந்தி யா அல்லாஹ் எங்களுக்கு மன்னிப்பாயாக என்று கேட்கின்ற பொழுது அல்லாஹ் ஒரு சில நாட்களை குறிப்பிட்டு பராத்துடைய நாளிலே மன்னிக்கின்றான், புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவிலே மன்னிக்கின்றான். அதே போல இந்த ஆசுராவுடைய தினம் அன்று மகரிபில் இருந்து அல்லாஹ் பாவத்தை மன்னித்து கொண்டே இருக்கின்றான். ஏனென்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமை மருமகனார் அலியின் கர்ரமுல்லாஹ் வஜ்ஹா அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வருகின்றார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, ரமலான் மாதத்திற்கு பின்பு வேறு ஏதாவது மாதத்திலே நோன்பு நோப்பதில் சிறப்பு இருக்கிறதா என்று கேட்டார். கேட்ட மாத்திரத்திலே அலியின் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இந்த விஷயத்தை இதுவரைக்கும் என்னிடத்தில் யாருமே கேட்டது கிடையாது. எனக்கு முன்பு நான் பெருமானாருடைய சபையிலே வீற்றிருக்கின்ற பொழுது ஒரு நபர் இதே போல வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், யா ரசூலல்லாஹ், ரமலானுக்கு பின்பு நோன்பு பிடிக்கக்கூடிய சிறப்பான நாள் ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். கேட்கின்ற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம் இருக்கின்றது, அதுதான் ஷஹ்ருல்லாஹி முஹர்ரம், அல்லாஹுடைய மாதமாகிய முஹர்ரமுடைய மாதத்திலே நோன்பை நோப்பான், நோன்பு நோக்க வேண்டும். அதோடு நிறுத்திவிடவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இந்த நாளிலே அல்லாஹ் அவனிடத்திலே தௌபா செய்த எத்தனையோ கூட்டத்தினர்களை, எத்தனையோ மக்கள்களை அன்றைய தினம் மன்னித்திருக்கின்றான். இதற்கு அப்புறமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதற்கு அடுத்து யாராவது இன்றைய நாளிலே பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அன்றைய நாளிலே கேட்கக்கூடிய தௌபாவை, பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்பொழுதும் ஆசுரா வந்துவிட்டால் நோன்பு நோக்குகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோக்க சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் வேறு ஏதாவது விசேஷமாக செய்க வேண்டும் ஒரு சில நபர்கள் செய்யலாம், யாரையும் தனிப்பட்ட முறையை சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் தௌபாவிற்காகவே. ஏனென்றால் உலகத்திலே அனைத்து மக்களுமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். பாவம் செய்யக்கூடிய மக்களிலே சிறந்தவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேடுபவர்களாக சிறந்த மக்கள். அப்படிப்பட்ட பிழை தேடுவதற்கு, பிழை பொறுப்பு தேடுவதற்கு, தௌபா செய்வதற்கு ஒரு உன்னதமான நாள் தான் இந்த ஆசுராவுடைய நம்ம முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாளாகிய ஆசுராவுடைய நாளாகும். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பு நாமெல்லாம் ஆதம் நபியுடைய வரலாற்று விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், நீ கோதுமை சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தை நீ நெருங்க வேண்டாம், அந்த மரத்தில் உள்ள கனியை சாப்பிட வேண்டாம் என்று சொல்கின்றான். சைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணமாக கனியை சாப்பிட்டு விடுகின்றார்கள். அல்லாஹ் பூமிக்கு தூக்கி வீசி விடுகின்றான். கிட்டத்தட்ட 300 வருட காலம், 200 வருடம் சுஜிதையே கடந்து அழுது துவா செய்தார்கள். 100 வருடம் எழுந்து நின்று அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், நான் உன்னுடைய உத்தரவை தெரியாமல் மீறிவிட்டேன், நான் செய்தது மிகப்பெரிய தவறுதான், என் பாவத்தை மன்னித்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடி புலம்பி கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் மன்னிக்கவில்லை. ஒரே ஒரு நாள் அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ் சொன்னார், ஃபதலக்கா பி ஆதம, அல்லாஹ்வுடைய ஆதமுடைய உள்ளத்திலே ஒரு கலிமாத்தை வார்த்தையை போட்டான். இவ்வளவு நாள் கேட்கிறோமே, அல்லாஹ் ஏற்றுக்கிறவே இல்லையே. திடீர்னு உன் சிந்தனை, யா அல்லாஹ், என்னுடைய தௌபாவை உன்னோடு யார் பெயரை சேர்த்திருக்கின்றாயோ அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயருடைய பரக்கத்தை கொண்டு என்னுடைய பாவத்தை நீ மன்னித்தருள்வாயாக என்று ஆதம் நபி கேட்டார்கள். அல்லாஹ் மேலே பார்த்தான், ஆதமே, நீ கேட்ட வசனம் வார்த்தை சரியான விஷயம்தான். எப்படி இந்த விஷயம் உனக்கு தெரியும்? நீ எப்படி இந்த விஷயத்தை அறிந்து என்னிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கின்றாய் என்று கூறுகின்ற பொழுது, யா அல்லாஹ், என்னை உலகத்திலே சுவர்க்கத்திலே இருக்கின்ற பொழுது என்னை படைத்தால், படைத்து எந்திரித்து கீழே எந்திரித்து பார்க்கின்ற பொழுது உன்னுடைய அரசுடைய காலிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருவாசம் இடம்பெற்றிருந்தது. அல்லாஹ் உன்னோட பெயரோடு ஒரு நபருடைய பெயரை சேர்க்கிறாய் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பெயர் உனக்கு உன்னதமான பிடித்த பெயராகத்தான் இருக்க வேண்டும். அந்த பெயருக்கும் உனக்கும் ஏதோ மிகப்பெரிய தொடர்பு இருக்க வேண்டும். ஆகையால் உன்னோடு இணைத்திருக்கின்றாயே அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய பரக்கத்து பொருந்திய பெயரை கொண்டு என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக நான் கேட்டு என்று கூறுகின்ற போது அல்லாஹ் ஆதமுடைய பாவத்தை மன்னித்தான். அந்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆதமகிய 300 வருடம் அழுத புலம்பிக்கு மன்னிக்காத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கொண்டு இந்த ஆஷுராவுடைய நாளன்று கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான்னு சொன்னார். நாமும் இந்த இரவில ஆஷுராவுடைய இரவில வரக்கூடிய நம் சனி பின்னேரத்திலிருந்து அன்றைய நாள் முழுவதுமே இரவிலும் கேட்கலாம், பகலிலும் கேட்கலாம். நாம் பாவம் செய்யாததும் யாருமே கிடையாது. நாம் செய்த பாவத்தை எண்ணி மனம் வருந்தி அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு கோரினோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். நமக்கு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய விஷயங்களிலே நமக்கு மிகவும் தடையாக இருக்கக்கூடியது இந்த பாவங்கள் தான். இந்த பாவத்தை போக்குவதற்கு அல்லாஹ் வருடாம் வருடம் நமக்கு கூடிய ஒரு ஆஃபர்களிலே சிறந்த நாள்களிலே இந்த ஆஷுரா நாள். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதர சம்பத்தை பற்றி குர்ஆனிலே கேள்விப்பட்டிருப்போம். யூசுப் நபிக்கு அவர்கள் துரோகம் செய்துவிட்டார்கள், கிணத்திலே தூக்கி போட்டார்கள், எல்லாம் முடிஞ்சு. கடைசியில் அத்தாட்ட வந்து கேட்குறாங்க, அத்தா தெரியாமல் நாங்கள் யூசுப் நபிக்கு துரோகம் செஞ்சிட்டோம், எல்லாம் செஞ்சுட்டேன், அத்தா யாக்கூப் நபிட்ட எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறதுக்கு அல்லாட்ட துவா செய்யுங்கன்னு கேட்குறாப்புல. கேட்கின்ற பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, ச அஸ்தக்ஃபிர் லக்கும். நல்லா கவனிக்கணும். ச அஸ்தக்ஃபிர் லக்கும் சொன்னால் உங்களுக்காக நான் இப்போது பாவ மன்னிப்பு கேட்பேன்னு சொல்லுவாங்க. சேன்னு சொன்னால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வரக்கூடிய, கொஞ்ச நாள் இப்போ இல்லை, கொஞ்ச நாள் நான் உங்களுக்காக துவா செய்கிறேன். அவர் நபி அப்போவே துவா செய்யலாம். ஏன் துவா செய்யறேன்னா அதற்கு சிறிது நாளிலேயே ஆசுராவுடைய நாள் வரவிருக்கின்றது, அன்றைய நாள் உங்களுக்காக துவா செய்கிறேன். இதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா ராயிசுல் முஃபஸ்ஸிரீன், அந்த தப்சீர் எழுதக்கூடியவர்களே தலைமையாக இருக்கக்கூடிய இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா விளக்கம் சொல்கின்றார்கள். அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லல, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க, அன்னைக்கே செய்யலை, அந்த வாரத்தில் வரக்கூடிய ஜும்மாவுடைய இரவு அன்று பிரார்த்தனை செய்தார்கள். அந்த ஜும்மாவுடைய இரவு தான் ஆஷுராவுடைய நாளாக இருந்தது. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நபிமார்கள் எந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்தாலும் துவா செய்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அந்த நபியே தன் பிள்ளைகள் செய்த குற்றத்திற்காக, தன் பிள்ளைகள் செய்த பாவத்திற்காக ஒரு நாளை பாவ மன்னிப்புக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஆஷுராவுடைய நாள் என்று சொன்னார்.
நாமெல்லாம் ஏமாத்திர சாதாரண மக்கள். இந்த வரக்கூடிய நாட்களை கண்ணியப்படுத்தும் மூலமாக ஒவ்வொரு நபரும் நம்மால் முடிந்த அளவு அல்லாஹ்விடத்திலே மிகவும் உருகி பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனையை முழுமையாக முழுமையாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான். நம்முடைய பாவங்களை எல்லாம் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான். முனப்பஹ் வஹப் இப்னு முனப்பஹ் என்ற ஒரு சஹாபி, இந்த சஹாபி யாருன்னு சொன்னால் யூத மதத்திலே மிகப்பெரிய ஒரு ஆலிமாக தௌராத்துடைய வேதத்தை முழுமையாக கற்றறிந்த ஒரு வல்லுநராக இருக்கக்கூடிய வஹப் இப்னு முனப்ப என்ற ஒரு அறிஞர் பெருமனார் சொல்லுகின்றார், சஹாபி சொல்லுகின்றார், தௌராத்துடைய வேதத்திலே உங்களுக்கு வந்திருக்கின்றது, தௌராத்தை முழுமையாக மனப்பாடம் பண்ணியவர் வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய மக்கள் அதிகமான முறைகள் பாவம் செய்திருக்கின்றார்கள், அதிகமான முறையில் இறைவனுடைய நபியுடைய வாக்குக்கு மாறு செய்திருக்கின்றார்கள். சிறுக சிறுக செய்த பாவங்கள் முற்றிவிட்டதால் அல்லாஹ் சொன்னான், மூசாவே, உன்னுடைய கூட்டத்தார்கள், உன்னுடைய சமூக மக்களாகிய பனு இஸ்ரவேலர்கள் அளவுக்கு அதிகமான முறையிலே பாவங்கள் செய்துவிட்டார்கள். அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று சொன்னால் முஹர்ரம் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் தொடர்ந்து பாவ மன்னிப்பு தேடி வர சொல்லிக் கொண்டே இருங்கள். 10வது நாள் அனைவர்களுமே ஒன்று சேர்ந்து என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கோரினால் நிச்சயமாக அவருடைய பாவங்களை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் கூறிக்காட்டார் என்று வஹபு நபர் சொல்லுகின்றார்கள். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஆஷுராவுடைய நாளிலே அல்லாஹுடைய வல்லமை வெளிப்பட்டு எத்தனையோ விஷயங்கள், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து விஷயம் சொல்லலாம், கஹ்வாசுடைய விஷயத்தை சொல்லலாம், கர்பலாவிலே ஹுசைன் அல்லாஹ் படுகொலை செய்யப்பட்டதை சொல்லலாம். எத்தனையோ நிகழ்வுகள் இருந்தாலும் நாம் எடுத்து நடைமுறைப்படுத்த வேண்டிய விஷயங்களில் ஒன்று, நாம் தௌபா செய்தால்தான் இது போன்ற நல்லடியார்கள் கூட்டத்திலே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும் காரணமாகத்தான் இந்த தௌபாவுடைய விஷயங்களை இதன் மூலமாக நாம் எடுத்து முழுமையாக நடைபெற வேண்டும். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, உங்களுக்குரிய சிந்தனைக்கு ஒரு வார்த்தை ஏனென்று சொன்னால், அல்லாஹ் உலகத்திலே எத்தனையோ சொன்ன அரசையும் குருசையும் கடமையும் லௌகையும் எல்லாத்தையும் படைச்சதுனால ஏன் இந்த நாளை அல்லாஹ் படைக்கணும்? கண்ணியமான அல்லாஹ்வுடைய நாடுக்கு இந்த நாளை சிறப்புக்குரிய நாள் சொல்கிறோம். இதே போல் ஈடு இல்லா நாள் உள்ள நாளே மிகவும் நல்ல நாள். அல்லாஹ் நன்மை செய்யறதுக்காகவே இந்த நாளைத்தான் தேர்ந்தெடுக்கான்னு சொல்கிறோம். ஏன் இந்த நாளை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொன்னால், எல்லா விஷயத்தை விட அல்லாவிற்கு உன்னதமான ஏதோ ஒரு பிடித்தமான நிகழ்வு இந்த நாளோடு தொடர்பு கொண்டு இருப்பதனால்தான் அல்லாஹ் இந்த நாளை தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். நாம் சிந்தனை கொள்ள வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ் நினச்சா எந்த நாளில் வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஏன் முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் ஆகிய இந்த ஆசுராவுடைய தினம் என்று சொல்லக்கூடிய இன்றைய நாளிலே அல்லாஹ் இவ்வளவையும் செய்து காட்டியிருக்கிறான் சொன்னால், தன் அடியாருக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்று சொன்னால் கூட இந்நாளில் தான் அருள் பார்த்திருக்கின்றான். பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் கூட இன்னால் தான் படைத்திருக்கேன் என்று சொன்னால், அன்றைய தினம் அல்லாவிற்கும் அவர் ஏதோ ஒரு படைப்புக்கு மத்தியிலே மிகப்பெரிய உன்னதமான தொடர்பு இருக்கிறது என்று சொன்னால், ஹதீஸே குதிசியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குறிதாக கூறி காட்டுவார்கள். அல்லாஹ் தனித்தவனாக இருந்தான். அல்லாஹ் தனித்தவனாக இருந்தான், யாருமே கூட இல்லை, அவன் மட்டும்தான் உலகத்தில். அந்த நேரத்தில் அல்லாஹ் நாடுகிறான், நம்ம எப்படிப்பட்டவன், தன்னுடைய சக்தியை இந்த உலகுக்கு வெளிக்காட்ட வேண்டும், அல்லாஹுடைய வல்லமையை இந்த உலகமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தஆலா ஃபஹலத்துல் ஹல்க, படைப்பினத்தை படைத்தான். படைப்பினத்தை முதல் முதலில் அல்லாஹ் தன்னை அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வுலகத்திலே படைத்தான். அந்த படைக்கப்பட்ட முதல் படைப்பு அல்லாஹ் தன்னுடைய நூறானியத்திலிருந்து அவனுடைய ஒரு பகுதியை தனியாக பிரித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைத்திருக்கின்றான். அதுதான் அல்லாஹ் படைத்த முதல் படைப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, அனமின் நூறில்லா வ குல்லு ஷையின் மின் நூரி. அல்லாஹ் அல்லாஹுடைய ஒளியிலே இருந்து படைக்கப்பட்டவன். இவ்வுலகத்திலே இருக்கின்ற ஏனைய படைப்பும் இந்த உலக என்னுடைய ஒளியில்தான் படைக்கப்பட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் பெருமானாரை ஏன் படைத்தான்? தன்னை அறிவதற்காக, அல்லாஹுடைய வல்லமை விளங்க என்பதற்காகத்தான் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைத்தான். அல்லாஹுடைய குதிரத்தை உலகத்திலே வெளிக்காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைத்தான். கண்ணியமானவர்களே, இன்றைய நாள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றைய நாள் என்று சொன்னால் ஆஷுராவுடைய தினத்திலே தான் அல்லாஹுடைய உயரிய படைப்பாகிய, அல்லாஹுடைய நேசமிகு படைப்பாகிய இந்த உலகத்தில் உள்ள எத்தனை படைப்புகள் இருந்தாலும், எத்தனை நபிமார்கள் வந்தாலும், எத்தனை ரசூல்மார்கள் வந்தாலும் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான நபர்கள் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதலில் அல்லாஹ் படைத்தது இந்த ஆஷுராவுடைய நாள் தான். இதை வைத்தே உலகத்தில் உள்ள எல்லா விதமான வஸ்துக்களையும் படைத்தான். கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய வல்லமையை முழுமையாக விளங்குவோம். அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நிற்போம், பிழை பொறுத்தருள்வாயாக என்று அல்லாஹ் நம்முடைய பாவங்களை முழுமையாக மன்னித்து பரிசுத்தம் பெற்ற மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி நல்லொரு பாலிப்பானாக என்று இறைவனிடத்திலே இருகரமேந்தி பிரார்த்தித்து வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.